Playing like test match.
கேவலமா இருந்துச்சு.
Simply waste, bro.
ஏன் தான் ஆடுறாங்கன்னு தெரிய மாட்டுது. வராங்க, டெஸ்ட் மேட்சுமே ஆடுறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்றதே தெரியல. அத்தை எல்லா மேட்சும் தோத்துருவோம் ப்ரோ. இந்த வாசி கப்பு ஆர்சிபி தான்.
நல்லா போல.
ஓகே, இப்போ நீங்க டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களா, அதுக்கு ஒர்த்தா இருந்துச்சு அந்த மேட்ச்?
டிசி ஃபேனா பார்த்திருந்தா வர்த்தா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். சிஎஸ்கே ஃபேனா கிடையாது.
ஓகே மேம், இப்போ கடைசி வரைக்குமே தோனியை ஒரு செல்லிங் பாயிண்டா தான் யூஸ் பண்றாங்களா?
எனக்கு தெரிஞ்ச ஆமா. ஏன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் dhoni இல்லைன்னா கண்டிப்பா இவங்க வந்து இவ்வளோ டிக்கெட் காலியாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் கொல்கத்தால வந்து ப்ரைஸ் ஏத்துனாங்க, ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா காலியா இருக்கு. அந்த மாதிரி நெக்ஸ்ட் இயர் எனக்கு தெரிஞ்சு dhoni ரிட்டையர் ஆனாங்கன்னா ஸ்டேட் காலி காலியாக தான் இருக்கும் ஒன்று. இன்னொன்று டிக்கெட்டு டிக்கெட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. லைக் ஆன்லைனில், ஆஃப்லைனில் தான் மோஸ்ட்டாக கிடைக்குது. சரி, அப்படியும் செலவு பண்ணிட்டு வந்து பார்த்தா இன்டென்ட்டே இல்லாமல் ஆடுறாங்க. என்ன பிரச்சனைனே தெரில. ஸோ இதான் நான் வந்து ஆக்சுவலி ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் மேட்சஸ் வந்திருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துருக்காங்க சிஎஸ்கே. ஸோ சரி ஓகே, இன்னைக்கு நம்ம செலவு பண்ணி போனால் கொஞ்சம் ஏதாவது வின் பண்ணுவாங்க நம்பி வந்தேன் நான். அப்படியும் இல்லை. ஸோ யா
ஓகே மேம், இப்போ கடைசி ஓவருக்கு ஃபுல்லா ஒன் சிங்கிள் தான் தட்டுறாங்க. பட் ஏன்
Waste bro, match fully waste. சத்தியமா ஏன் வந்தேன்னு ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் சத்தியமா dhoni வந்தா.
ஆக்சுவலி எனக்கு அது தெரியல. மேபி விஜய் சங்கர் ஒரு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சாரு, அதனால இருக்கலாம். பட் எனக்கு என்னன்னா like C S K as a management அவங்களோட டீமே ரீவேம்ப் பண்ணணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஜடேஜா ஒத்துக்கிறேன் நான். அவர் நம்மளுக்கு வந்து அந்த சிக்ஸு ஃபோர் அடிச்சு கொடுத்து நம்மளுக்கு கப் எடுத்து கொடுத்தாரு தான். But he is not performing. And dhoni வந்து நான் இறங்குனா நான் சிக்ஸ் சிக்ஸ்டீன்த் ஓவர் மேலே தான் இறங்குவேன். ஏதோ இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் சொன்னனால டென்த் ஓவர்ல இறங்கிட்டாரு. Because வேற வழியில பேட்ஸ்மேனே கிடையாது வேற. பட் அந்த மாதிரி நிறைய ஓல்ட் பிளேயரை வச்சிருக்கோம். மற்ற டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஹிட்டர், அந்த லைக் ரசில் மாதிரி ஒரு பிளேயரோ இல்லை நம்மளுக்கு பிராவோ இருந்தார்ல, அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஹிட்டர் நம்மளுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். சரி, thank you.
பேட்டிங்கும் கரெக்டா இல்ல, பவுலிங்கும் கரெக்டா இல்லையா?
சௌத்ரி போட்டாரே, ஐம்பது ரன் கொடுத்தாரே, அவ்வளோதான். வேற எ- எதுவுமே சரியில்லை. லைக் அஸ் அ டீமா எனக்கு தெரிஞ்ச நூறு மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்பர் பவுலிங் பண்றாரு. நூறு தவிர்த்து வேற பவுலிங் பத்திரானாவும் ஒரு- திடீர்னு ஒரு ஒரு மேட்ச் நல்லா விளையாடுறாரு, ஒரு மேட்ச் நல்லா விளையாட மாட்டேங்கிறாரு. ஸோ தெரியல, எனக்கு என்ன பண்றது தெரியல. ஃபுல்லா டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட் அப்படிதான்.
கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்தது. ஆஹ் dhoni வந்து லெவன் டென்த்தோ லெவன்த் ஓவர் அப்படி வந்து okay, I thought there is a hope to win the match, but
single தான் தட்டுறாங்க. பட் வெளியே நாங்க இருந்து கேட்கும்போது ஃபுல்லா கத்த கத்த
அது இல்ல கிடையாது. சும்மா தான் கத்துறாங்க க்ரௌட். அங்க வந்து பாட்டு போடுறதுக்கு தான் கத்துறாங்களே தவிர, சும்மா ஹைப் தானே தவிர, very disappointing.
Just light effect D J.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். It is disappointing.
இப்போ இது வர்த் ஆஃப் டிக்கெட்டா? இப்போ டிக்கெட்டுக்கு
இதோ இதுக்கு தலைக்கு மட்டும்தான் வராங்களே தவிர நோ, சிஎஸ்கேக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல.
அதுதான் நான் கேக்குறேன். இப்போ அவர் ஒரு செல்லிங் பாயிண்ட்.
I think they're not keeping it up. I think they're not keeping it up. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இப்போ dhoni வேற செல்லிங் பாயிண்ட் மாதிரி.
சாரி,
dhoni வேற selling point, ticket selling point.
I think so, yes. So dhoni ஒரு dhoniயோட பாயிண்ட், ஓகே, dhoni வருவாரா, ஆடுவாரா, இன்னைக்கு அவ- அவரோட விக்கெட் இருக்குமா, இன்னைக்கு அவர் சிக்ஸ் அடிப்பாரா, இதுக்காக மட்டும்தான் டிக்கெட் ஆக்சுவலி செல் ஆகுற மாதிரி நான் யோசிச்சேன். அண்ட் I think இன்னைக்கு நிஜமா டென்த் ஓவர் வந்தப்போ ஓகே, நிஜமா நல்லா போக போகுது இன்னைக்கு மேட்ச் நினைச்சா, no, didn't go well.
Home கிரவுண்ட்ல ரெண்டாவது.
யா, ஹோம் கிரவுண்ட்ல ரெண்டாவது லாஸ். ஸோ
எப்படி பாக்குறீங்க?
<laughs> ரொம்ப கஷ்டமா இருந்தது. லாஸ்ட் ஓவர்ல பார்க்கவே இல்லை, வந்துட்டோம். So
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க, செகண்ட் ஓவர்ல வந்துட்டேன், last ஒரு
last we we know will not win, so வேண்டாம், கிளம்பிடலாம் அட்லீஸ்ட் ஃபீல் ஆச்சு.
ஓகே.
யா, ஆக்சுவலி லாஸ்ட் ஹோம் லாஸ்க்கு அப்புறமா இந்த தடவை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், லைக் அடிப்பாங்க சொல்லிட்டு. பாஸ்ட் டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்தே டிசி மேட்ச் அப்படின்னு சொல்லும்போது நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் நான் டிசி மேட்ச் அட்டன் பண்ணேன். அப்போ இருந்த வைபே வேற. ஏன்னா பயங்கரமான வின் அது. It was one sided win, close contest கூட கிடையாது. ஸோ இந்த தடவை நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன், சரி இந்த தடவை ஹோம்ல கண்டிப்பா அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. But it was a very very disappointing one. அதனாலே வந்துட்டு எமோஷனல் ஹார்ட் பிரேக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு என்னன்னா கொஞ்சம் dhoni இன்னும் கொஞ்சம் ஏர்லி ஆர்டர் வரலான்னு போன மேட்ச் சொன்னாங்க. வந்த அப்புறமாவும் இன்டென்ட் கொஞ்சம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு சிக்ஸ் போல, ஒரு ஃபோர் போல.
ஸோ எக்ஸாக்ட்லி அவங்க நிறைய பால் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த dhoniயா இருந்தா அந்த பால் ஸ்டேடியம் விட்டு வெளியே போயிருக்கும். இந்த தடவை போகவே இல்லை. சிங்கிள்ஸ் தட்டி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்றதுக்கு இது ஓடியே இல்லை. இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்றதை புரிஞ்சிக்க முடியல. Because out duck out அப்படின்னு பார்க்கும்போது என்விரான்மெண்ட் சூப்பரா இருக்கு, பிளேயர்ஸ் மோட்டிவேட்டடா இருக்காங்க. பட் அது என்ன இல்லை, மேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப பொறுமையா ஆடுற மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்ததுக்கு அப்புறமா கூட எல்லாருமே வந்து பவர் பிளேலே யூஸா கேபிட்டலைஸ் பண்றாங்க சிஎஸ்கே தவிரன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது எ- என்ன பண்ண போறோம் எனக்கு ஒன்றும் புரியல.
பவுலிங்லாம் நம்ம அவ்வளோ பெருசா இல்ல. ஆக்சுவலி நம்மளுக்கு இது
இல்ல, ஆனா பவுலிங் வந்து நம்ம எம்ஐ மேட்ச்ல பார்த்துருந்தோம்னா பவுலிங் வாஸ் நைஸ். எல்லாருமே கிளிக் ஆச்சு. கலீல் அகமதுல இருந்து நூர் அகமது வரைக்கும் எல்லாருமே ஒழுங்கா போட்டாங்க இன்னைக்கு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு எம்ஐ கூட நல்லா ஆடல.
ஆ எக்ஸாக்ட்லி ரெண்டு சைடுமே நமக்கு என்ன ஆயிடுச்சு, எம்ஐக்கும் சிஎஸ்கேக்கும் பவுலிங் சூப்பரா இருந்துச்சு, பேட்டிங் கொஞ்சம் சொதப்புச்சு.
அவங்களும் நம்ம நம்ம
இன்னைக்கும் bowling was average, batting was below par தான் சத்தியமா. ஏன்னா சிஎஸ்கேவோட பேட்டிங் இது கிடையாது.
ஆமா
அஹ் அவங்க வந்து கேமை டீப்பா எடுத்துட்டு போனாலுமே முடிச்சிடுவாங்க மேட்ச். ஆனா இன்னைக்கு டீப்பா மட்டும் தான் போச்சு, கேம் முடியல. அந்த ஃபிஃப்டி ஃபைவ் ஆஃப் டுவெல்னு இருக்கும்போது இந்த வைட் அதெல்லாம் போனப்போ கூட ஒரு ஹோப் இருந்துச்சு.
ஆமா,
செகண்ட் லாஸ்ட் ஓவர்ல ஃபார்ட்டி ஒன் ரன்ஸ் வந்துருச்சு, ஹோப் இல்லை சுத்தமா. பாக்குறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா இத்தனை வருஷமா நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்படி இது எங்க டீம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நாங்க we went out.
யாருமே ஃபார்ம்ல இல்லையோ.
Exactly Rachin Ravindra இருந்த ஒயிட் பால் ஃபார்முக்கு அவர் அடிப்பார்னு பார்த்தோம். ஸ்டார்ட் இருந்துச்சு, பட் லாஸ்ட் ரெண்டு மேட்ச் அவர் அடிக்கல. Some sort of miss time shot. Conway வந்தாரு. எனக்கு இன்னும் கான்வே மேல ஹோப் இருக்கு. ஏன்னா இப்பதான் ஐபிஎல் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு நாலு மேட்ச் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால கான்வே மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இப்போ
ஆனா இன்னைக்கு கேம் ஸ்டார்ட்ல கூட சொன்னாங்க நிறைய பேர், கான்வே இருந்திருக்காரு. ஓ, இன்னைக்கு மேட்ச் நல்லா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. இப்போ கான்வே வந்துட்டா ரச்சின் ரவீந்திரா, கான்வே ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் ஓப்பனர்ஸ் உடனே நமக்கு ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. ஏன்னா ஆன் பேப்பர் டீம் நல்லா இருக்கு. டாப் ஆர்டர் ரச்சின் ரவீந்திரா, கான்வே, ருத்துராஜ் கைக்வாட், அதுக்கப்புறமா விஜய் சங்கர் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சங்கர் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதனால வந்துட்டு இந்த டாப் ஆர்டரை கிராக் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்னு நினைச்சேன். பட் என்னன்னு தெரியல, ஈஸியா முடிச்சிட்டாங்க. கஷ்டமா தான் இருக்கு.
ஓகே மேம், இப்போ இப்போ என்ன சார், dhoni வெறும் டிக்கெட் செல்லிங் நம்ம தான் யூஸ் பண்றாங்களா?
கைண்ட் ஆஃப் லைக், அதாவது ஆஹ், dhoniயோட லெகசி அப்படின்னு சொல்லும்போது டிக்கெட் செல்லிங் பாயிண்ட்டுக்கு அது ஒரு கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர் தான்.
லெவலுக்கு வந்துடக்கூடாது.
பட் என்னன்னா அதான் யூஸ்வலாக நமக்கு தெரியும் சேப்பாக்கில் டிக்கெட்ஸ் எவ்வளோ ரேட் எகுறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது செல் அது வந்து என்னன்னா dhoni பர்ஃபார்ம் பண்ணாதால செல்லிங் பாயிண்டா மாத்துறாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கற மாதிரி வந்துருச்சா?
ஆ, அந்த மாதிரி ஒரு
அவர் இதுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஓ ஃபார்ம்ல தான் இருக்காரு, என்னன்னு தெரியல. நல்ல காலம் பிறக்கும், will wait and see. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா இதை விட கேவலமா ஆடணும். But eventually we won the cup. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஏழு மேட்ச் ஏழு மேட்ச் தோத்தோம். பட் இருந்தாலும் நம்ம கப் அடிச்சோம். அதனால தான் சீசன் முடிகிற வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு டெஃபினெட்லி. ஏன்னா ஆன் பேப்பர் பார்க்கும்போது everybody is going to be a match winning performer தான். இது வரைக்கும் எல்லாருமே அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் டீம்ஸ்க்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஹோப்ஸ் விட்டுட்டீங்களா? கண்டிப்பா நான் ஹோப்ஸ் விடல. ஏன்னா இத்தனை வருஷம் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோன்றது இவங்க கப் அடிச்சா தான் சப்போர்ட் பண்றது கிடையாது. They are always performing very well. அந்த டீம் நல்ல டீம் தான்.
ஓகே, கடைசியா ஒரே ஒரு கேள்வி தான். நெக்ஸ்ட் ஆர்சிபி ஒரு மேட்ச் இருக்கு.
டெஃபினட்டா ஆர்சிபியோட வின் பண்ணுவோம். ஏன்னா ஆர்சிபி இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ரீசெண்டாக அவங்களோட ஹோம் மேட்ச்ல தோத்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு எ- எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். We do have a good squad. Batting டீமும் நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் ஃபார்முக்கு வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணிட்டாங்கன்னா மாற்ற பால்லாம் பால் வெளியே தான் போகும். ஸோ டெஃபினட்டா எனக்கு ஆர்சிபி கண்டிப்பா அவங்க ஹோம் கிரவுண்ட்ல அடிப்போம். ஏன்னா போன வருஷம் செஞ்ச சம்பவம்லாம் நாங்கள் மறக்கல. இந்த தடவை கண்டிப்பா திருப்பி கொடுக்கறதுக்கு கணக்கு இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வரேன் நான். சரி ஜெயிச்சிருவாங்கன்னு பார்த்தேன். டெல்லி இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை சிஎஸ்கே, இன்னைக்கு ஜெயிச்சிருவாங்க. இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்கு, கிளம்பி வந்துட்டேன்.
ஓ, பாதியில விட்டீங்களா?
ஆமா.
ஓகே, இப்போ சென்னை கிரவுண்டு என்ன?
மியூசிக் நல்லா போடுறாங்க, ஆடியன்ஸை நல்லா சேர் பண்றாங்க. ஆனா முட்டிக்கு மேலே பால் போக மாட்டேங்குது. அவ்வளோ ஹைட்டு கீழே தான் கிரவுண்ட்லயே டச் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க.
சிக்ஸ் ஃபோர் எதனா போச்சா?
எதுவுமே ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க.
கடைசி வர தட்டினே இருக்காங்களா?
அவர் dhoniக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி லாஸ்ட் டூ ஹவர்ஸ்ல தான் அவர் அடிப்பாரு, அது வரைக்கும் சிங்கிள்ஸ் தான். ஓப்பனிங்கும் நம்மளுக்கு கரெக்டா இல்லை, அவ்வளவுதான்.
இப்போ நீங்க காஸ்ட் டைம் ரெண்டுமே ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களா, அதுக்கு வர்த்தா?
ஆமா. இல்ல.
இல்ல.
அதான் டிஜேஸ் நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, லைட் எஃபெக்ட் நல்லா இருக்கு. ஓகே, நான் வெளியில இருந்து கேட்டுட்டு தான் இருக்கேன்.
மேட்ச் நல்லா இல்ல.
பட் ஒரு ரன்னு போல, ஒரு சிக்ஸ் போல, ஒரு ஃபோர் போல, பட் ஏன் கத்தினே இருக்கீங்க?
எதுவுமே போல ப்ரோ. அதுதான் டிஜேஸ் தான், லைட் ஆன் பண்ணுங்க, அதுதான் அந்த அட்மாஸ்பியர் தான் நல்லா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஒரு வைபா இருக்கு, அவ்வளவுதான்.
நல்லா ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சு டான்சர்ஸ்லாம் வச்சுட்டு அது சிங்கிள் போயிருக்கும். இல்ல இப்போ லாஸ்ட் சிக்ஸ் பால்ஸ்ல ஐம்பது ரன் அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு, தெரிஞ்சுதான் அடிப்பாங்க.
அப்படியா?
மேட்ச் கேக்குறீ கேள்வி இது நல்லாவே இல்லை. சொல்ல போனா உண்மை ஒண்ணுமே இல்லை.
நீங்க
ஐயோ, நல்லாவே இல்ல.
சரி, இப்போ கடைசி ஒரு வரை தட்டினே இருக்காங்களே, எதனா சிக்ஸ் ஃபோர்
அதான்.
ஐயோ, எதிர்பார்த்துட்டே இருக்கோம்.
இன்னும் கடைசி ஓவர் கடைசி ஓவரே வரல. நான் நான் க- நான் வந்து எயிட்டீன்த் ஓவர்ல கிளம்புனேன். ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க அது வரைக்கும்.
ஓ, இன்னும் முடியல மேட்ச்.
மேட்ச் இன்னும் முடியல.
முடியலையே, போயிட்டு இருக்கு.
ஆமா, சிங்கிள் ரன் சிங்கிள் ரன் தான் தட்டுறாங்க. ஆனா ஏன் கிரவுண்ட் கத்திட்டே இருக்காங்க? எங்களுக்கு வெளில இருந்து கேட்கும்போது சிக்ஸ் போட்டு போற மாதிரி இருக்குது.
அது- இது வரைக்கும் ஒரு சிக்ஸ் தான்.
ஐயோ இல்ல,
சிவம் டுவே ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் கிளம்புறது முன்னாடி dhoni ஒரு சிக்ஸ், அவ்வளவுதான். ரெண்டே சிக்ஸ் தான் மொத்த மேட்ச்லயும்.
சரி, இப்போ
சும்மா பாட்டு போடுறாங்க, சும்மா கத்திட்டு இருக்காங்க.
ஓகே, எனக்கு என்ன டவுட்னா, இவ்வளவு காசு செலவு பண்ணி வரீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கல்ல, dhoniயை செல்லிங் பாயிண்ட் யூஸ் பண்றாங்களா?
கன்ஃபார்ம் dhoni மட்டும்தான் சிஎஸ்கே.
ஒரு ஹூக் ஒரு ஹூக்குங்கிறது அது மட்டும் தான்.
ஆமா, ஆனா இப்ப அவரும் இன்னைக்கு நல்லாவே விளையாடல. அதனால என்- நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், dhoni இசமே குறையுது மேட்ச் வந்து நேரா பார்த்தா.
ஆமா ஆமா, வீட்டுல பாத்துருந்தாவாச்சும் சரி dhoni அப்படி இப்படின்னு இருக்கும். மேட்ச் பார்த்தோனையும் எல்லா பாலும் டாட்டு, சும்மா அப்படியேதான் போயிட்டே இருக்கு.
ஆ, அதுதான் அதுதான் கேட்கிறேன். ஃபுல்லா
ஒரே ஒரு ஃபோர் ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சாங்க.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், மேட்ச் வந்து செம்ம டிசப்பாயிண்ட்.
சும்மா பேட்ல பால் பட்டாலே பாட்டு போட்டுடுறாங்க.
ஓகே, இது ஹோம் கிரவுண்டு, இங்கேயே வச்சு முடிச்சு விட்டாங்க.
எங்க வச்சாலும் முடிச்சுதான் விட போறாங்க. டீம் சரியில்லை, அவ்வளவுதான். இந்த வாட்டி பாட்டம் ஆஃப் the table தான் கன்ஃபார்ம்.
ஓகே மேம், உங்க கருத்து?
ஐயோ வேஸ்ட் வர்றதே.
ஓகே.
ரொம்ப ஜாலியா வந்து.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. மேட்ச்சு தோத்துட்டாங்க, வேஸ்ட் ப்ரோ. ஜடேஜாவை அவுட் ஆன பிறகு திருப்பி திருப்பி கத்தின்னு தான் இருக்கிறாங்க. அதே தப்பு தான் பண்றாங்க. சிஎஸ்கே ஃபேன் சொல்றதுக்கே இதுவா இருக்கு. ஆக்சுவலாக அவன் மேட்ச் வந்து விளையாடுறான் ஜடேஜா, வந்தால கத்துறாங்க, தோத்தால கத்துறாங்க, என்னத்துக்கு கத்துறாங்கன்னே தெரியல.